வெய்யுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கெங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்போடாமை இவை மார்பிலங்க எரு தேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால். ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடாறு உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவல பவள மேனி ஒளி நீரணிந்து உமையோடு வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால். திருமகள் களைய தூர்திசைய மாது பூமி திசை தெய்வமான பலவும் அறநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடமாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால். கொதியொரு கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. நஞ்சனி கண்ட எந்தை மடவாழ்தனோடு விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால். வெஞ்சின அவனரோடும் உருமிடியும் இன்னும் மிகையான பூத மகவியும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே. வாழ்வரி அதள தாடை வரி கோவனத்தர் மடவாழ்தனோடு உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால். கோளரி உழுவையோடு கொலையானை கேளல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே. செப்பில முளைனன் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பில மதியும் அப்ப முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால். வெப்பொரு குளிரும் வாத மிகையான பித்தும் வினையான யவந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே. வேல்பட விழிசைதன்று விடைமேலறிந்து மடவாழ்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால். ஏழ்கடல் சூழிலங்கை அரையன்றனோடும் இடரான வந்த நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால். மலர்மிசையோனும் ஆளும் அறையோடும் தேவர் வருகாலமான பலவும் அலைக்கடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகர்தன் மத்தமும் மதியும் நாக முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால். புத்தரோட மனை வாதில் அல்குவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே. தேனமர் பொழில் கொளாழை விளை செந்நெல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானரு கோலம் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசெய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே. ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே.